அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review for Gowri Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, கௌரியை பிடிக்குமா, இல்லை கௌரி அம்மனை பிடிக்குமா, இல்லை மாசாணி அம்மனை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினி பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டரை பிடிக்குமா, மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி பாப்பா நேற்று ஆவுடையப்பனை ஃபோன் பண்ணி துர்கா கிட்டேருந்து காப்பாற்றி கடைசியில் வந்து கௌரி கிட்ட சிக்கின ஆவுடையப்பன் இன்றைக்கி என்ன பண்ணுறாருன்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட நண்பர்கள் சில பேர் வந்து நிறைய புது புது நல்ல கமெண்ட்லாம் பண்ணியிருக்கிறாங்க. முதல்ல ஆவுடையப்பனை கொல்லுங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு ஜமீன் குடும்பத்து ஆளுங்களை ஒவ்வொருத்தராக பழி வாங்குங்க, கடைசியில் கௌரியோட அப்பா அம்மாவை கொன்ன அந்த காளான் மந்திரவாதி அம்மனோட சக்தியை கட்டுப்படுத்திய காளான் மந்திரவாதி ஏதோ ஒரு சீக்கிரமாக கொண்டு போய் கொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பங்கிட்ட அன்னைக்கு கௌரி பாப்பா வந்து என்னத்தை கொடுக்க போகிறாங்கன்னா, ரொம்ப நாளுக்கு முன்னாடி பீரோவில் இருந்த ஒரு பானையில் என்ன இருக்குன்ட்டு ஃபஸ்ட்டு துர்கா ஃபோன் பண்ணி அதை ஓப்பன் பண்ணி பாரு, அதில் இது இது இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்து பாருன்னு சொல்லும்போது கடைசியில் நம்மளோட துர்காவை இதை கொண்டு வந்து ஜமீன் ஆவுடையப்பன் பெரிய கட்டு வந்து கொண்டு வந்து கொடு, அதுக்கப்புறமேட்டுக்கு நான் சொல்கிறபடி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயத்தெல்லாம் சொல்லி நம்மளோட துர்கா வந்து கௌரி பாப்பாவுக்கு சொல்லியிருந்தாங்க. அந்த விஷயம் தான் இன்றைக்கி நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இல்லைன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you.